ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் அவரை காட்டு தோட்டத்தில் வந்துட்டு இன்றைக்கி அவரைக்காட்டில் காடு கொத்திட்டு இருக்காங்க. எவ்வளோ வெயிலில் பாருங்கள் விவசாயிகள் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவரை தோட்டம் வந்துட்டு வரத்துக்கு வந்துட்டு தை மாதம் வரும் பருவநிலைக்கு. அதனால் வந்துட்டு இப்போலேருந்து பராமரித்து வச்சாதான் தை மாதம் வந்துட்டு எல்லாத்துக்குமே அவரை செடி வந்துட்டு வரும். அவரை செடி வந்துட்டு எது எதுக்கு தேவைப்படுதுன்னா, பிஸ்கெட்டு தயாரிக்கிறதுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு அவரை செடி வந்துட்டு பயன்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயிகள் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நேரத்துலையுமே எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் நாங்கள் விவசாயம் பார்த்துட்ருக்கோம். இந்த விவசாய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாருமே விநாயகரை வந்துட்டு கும்பிடுங்க. நாட்டின் முதல் கடவுள் விநாயகர், நல்ல கடவுள். ஈஸ்வரனுக்கு அப்புறம் விநாயகர் தான். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு லைவில் நாம் சந்திப்போம். ஓகே.